300, 350, 50, 50.
சில ஆட்கள் கூட போய் எல்லாருக்கும் இன்றைக்கு பரவலாக சூடப்பட்டிருக்கபடியே
அதுதான் ஜாக்பாட்.
இவளுக்கு தான் ஜாக்பாட் அடிச்சிருக்கு. Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான காலை நேர வணக்கம். காலம்புற இந்த வீடியோ எடுக்க போறோம். ஏண்டா பெரும்பாலுமே தெரியும் சந்த கடற்கரையில வந்து காலையில தான் கூடுதலா இடம்பெற எங்க இடத்துல எல்லாம் காலையில தான் நடக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு எங்க உங்களை கூட்டிக் கொண்டு போக போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப எங்கட வீட்டு தான் நிக்கிறேன். கற்கோல கடற்கரைக்கு தான் கூட்டினோம். அங்க வந்து ஃபேமஸ் வந்து இந்த கற்கோல சந்தை. இந்த சனிக்கிழமைன்னா நிறைய மக்கள் எல்லாம் அங்க வரையணும். ஏன்னு சொன்னா இந்த கரவலை மீனுக்கு ஃபேமஸ் ஆன இடம் வந்து வடமராட்சி பகுதியில நிறைய இடங்கள் இருந்தாலும் கற்கோளத்திலும் இந்த மீனுக்கு ஃபேமஸ். ஸோ அந்த கற்கோல சந்தையையும் அந்த கரவலையும், கரவலை வந்து ஃபேமஸ் சொல்லியிருந்தா அந்த கரவலை இழுக்கிற விதத்தையும் அங்க மக்கள் இப்ப இந்த புயலுக்கு பிறகு எப்படி தங்களுடைய மீனவ மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு திரும்பிட்டினமா, அது எது என்னென்ன பிரச்சனையை எதிர்நோக்கி இப்ப டிசம்பர் காலம்ன்றதால அங்க நிறைய கடல் அடிச்சு கொண்டிருக்கும். அப்ப அந்த கடல் அடிக்கு மத்தியிலும் மக்கள் மீன் பிடிக்க போனவையா தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த வாழ்வாதாரம் என்னென்ன மாதிரி மக்கள் கொண்டு போயினோம்ன்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில காட்ட போறோம். Ananth வியூக்கு நீங்கள் புதுசா இருந்தா Ananth வியூக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போவோம். நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த சூறாவளி புயலுக்கு பிறகு பாருங்க கற்கோல சந்தை எப்படி என்னென்ன மீன் இருக்கு. அண்ணா என்ன மாதிரி கடலுக்கு போய் வந்தீங்களா?
வாழையை கொண்டு போங்க. வாழையும் ஒரு அரைப்பழம் கிடக்கு. வாழைக்கு 700 ரூபா தாங்க.
என்ன எடுக்க முடியல? ஒரு 28. ஐயா 22.
என்ன விலை இருக்குது?
என்ன பிரச்சனை?
எங்க சூடு?
10 நிமிஷம். அதுல என்ன வருது ஐயா? எனக்கு போடுங்க இது.
எனக்கு அது நான் சொன்ன ஐட்டம் தான் வருது.
அதுல என்ன வருது? ஆ ஆ.
கிலோ 200 ரூபாண்டா கொடுங்க. பிறகு கேளுங்க, அதை பாரக்கூடியது விலையை கேளுங்க. என்ன இப்பதானே ஊசி தானே அவன் மருந்து.
900 900 900 850 900 50.
900 50.
ஓ
100, 350, 350, 50,
கற்கோல கடற்கரையில் இன்றைக்கு நியாயமான சூடப்பட்டிருக்குது. ஆனால் என்ன விலை போகுது சூடை? 200 ரூபா. 200 ரூபா போகுது. சந்தையில் நாங்கள் உங்களுக்கு காட்டியிருந்தா 300 ரூபா போகுது. ஒவ்வொரு மாதிரி போகுது பாருங்க. எத்தனை கிலோ சூடை வரும் உங்களோட விலை கண்ணு?
150.
150 ரூபா வருமா? இவர் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பிரபலமானவர் தான்.
அவரா போசா.
அவர் தான் இந்த விலையில பொஸ்ஸா கரவலையும் வச்சிருக்கார். இப்போ இதுல மீன் பிடிக்கிறபடியே கரவலை போயில போடுங்க. அப்படித்தானே முதலாளி?
ஆ,
ஓகே. என்ன சரியான கஷ்டம் தான் என்ன இந்த கடலுக்குள்ள?
கடல் தொழில் எங்களுக்கு கஷ்டம் இல்லை. அது இப்போ கொஞ்சம் காற்று பிரச்சனையால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம் இல்லை, கொஞ்சம் கஷ்டம்.
புயல்களுக்குள்ள கொஞ்சம் பயம்தான். மற்றபடி கடல் தொழில் எங்களுக்கு சுகமான
உங்களுக்கு சுகமானது இல்லை பழைய.
பழகிட்டு தான்.
இப்போ இதை பிடிச்சி கொண்டு வந்து இந்த வலையில பிடிக்கப்பட்டிருக்கிற மீனை பாருங்க தட்டு ஒரு 3-4 பேர் சேர்ந்து தான் தட்டணும். சில ஆட்கள் கூட எல்லாருக்கும் இன்றைக்கு பரவலாக சூடப்பட்டிருக்கபடியே இவங்களுக்கு தான் ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னு சொல்லினா எல்லாருக்கும் பரவலாக சூடப்பட்டிருக்கிறபடியே எல்லா இடத்துலையும் தெரிக்கிறதுக்கு ஆட்கள் குறைவு. இவர் 3-4 பேரோட தான் தெரிக்கணும். எப்படியும் தெரிச்சு முடியும் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நீங்கள் விரும்பினா இப்போ இந்த வீடியோ பார்த்துருந்தா உடனே வரலாம் கற்கோல சந்தைக்கு சூட மீன் வாங்குறது. கிலோ 200 ரூபா தான். ஆனால் இப்படி உதறடா இந்த பார்த்தீங்களா, இப்படி உதறியும் இந்த மீனை தட்டலாம்.
இந்த பிரபல்யமான தானே போடு திருப்பி தொடங்கிட்டாரு.
இந்த இப்போ இவரைத்தான் கிட்டல இந்த பேசு பொருளாக வந்து வந்தவர் இந்த யூடியூப்ல இந்த நியூஸ்ல எல்லாம். இப்போ கடல் அப்படின்னு இன்னும் அடி குறையில பாருங்க, கடல் அடி எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு கடல் சீற்றத்துக்குள்ளேருந்து தான் போய் இந்த மீனை பிடிச்சு கொண்டு வந்து, இதுதான் மீனவ சமுதாயத்தினுடைய வாழ்க்கை.
நாளைக்கு புயல், அடுத்த புயல்.
நாளைக்கு புயல் என்று வேற சொல்லியிருக்கிறாங்க திருப்பி. ஐயா வந்து என்ன ஹெல்மெட்டை வச்சுட்டு வந்து இழுக்கட்டாங்க சொல்ற மற்ற விளையாடு இழுத்து போட்டு வரையிலும் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியா கஷ்டப்பட்டு தான் இழுக்கணும் பாருங்க. அண்ணா என்ன மாதிரி அவர் ரெண்டு பக்கம் இஞ்சால் பக்கமும் ஒரு 4-5 பேர் நிற்கணும், அங்கால் பக்கம் ஒரு 2 4 6 பேர் நிற்கணும் பாருங்க. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கு இந்த வலை கரைக்கு வாரதுக்கு. வந்தோன்னே பார்ப்போம் என்னென்ன மீன் பட்டிருக்கு என்ன மாதிரி. கடலை பாருங்க எப்படி அடிக்குது. அந்த மீன் அதில் ஏதோ வருது போல இருக்கு. அந்த புல்லுன்ற ஒரு குருவி வந்து விழுந்தெழும்புது பாருங்க. மாறி நேரத்தில் சரியாக கடல் அடிக்கிறது இருந்தாலும் இன்றைக்கு அவ்வளோ பெருசாக கடல் அடிக்கல சொல்லியிருந்தவ. மற்றது இந்த புயல் வந்து திருப்பவும் வரப்போன்னு சொல்லி வேற சொல்லியிருக்கணும். இருந்தாலும் இந்த வானங்களை பாருங்க லைட்டாக கருப்பாக தான் இருக்குன்னு சொல்லினோம், அறிகுறி இருக்குன்னு சொல்லி இந்த மீனவ மக்கள் சொல்லினோம்.
இப்போ வந்து கடலுக்குள்ள போயிட்டு இந்த வலையை ஒன்று சேர்த்து கொண்டு வர போயிட்டாங்க. மஞ்சள் கலர்ல வர வலையை தான் மடி என்று சொல்லுவோம். இந்த மாதிரி நேரத்தில், அதாவது வெள்ளம் ஏற்பட்ட நேரத்தில் வந்து இந்த கடலுக்கும் இதால் பார்த்தீங்கன்னா இந்த கிராமங்களுக்கும் ஒன்றிணைக்கிற இந்த குளத்தை தான் வெட்டி விட்டுருந்தது. அதாவது வான் வெட்டுறன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வெட்டினபடி தான் குளத்தில், அதாவது ஊர்மனையிலேருந்து வர தண்ணி வந்து இந்த கடலோட வந்து சேர்ந்து தண்ணியில் வத்தி கொண்டு இருந்தது. இந்த இடத்துல தான் வெட்டி விட்டுருந்தது. பார்த்தீங்கன்னா எல்லாம் தங்களோட தொழிலெல்லாம் முடிஞ்சு சந்தைக்கு மீன் கொண்டு போகிறார்களும் வீட்டுக்கு போகிறார்களும் தான் போய் கொண்டிருக்கிறோம் தெரியுமென்று நினைக்கிறேன். அதில் அந்த பாலம் ஒன்று இருக்கு. அந்த பாலம் தான் உடைஞ்சு சரியான கஷ்டத்தை எதிர்கொள்ளினோம். இது என்ன கருவாட்டு காண்டி?
கூலர் ஐஸ் அடிக்கும்.
ஐஸ் அடிக்க கூலருக்கு.
தண்ணிக்கு போனா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அதானே.